Hi friends, நான் Jaya Sriram. Welcome to Shrujai world. Deepavali sweets தான் செஞ்சிட்ருக்கீங்களா? நானும் செஞ்சுட்டு தான் இருக்கேன். அதை தான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். இப்போ அந்த தீபாவளி ஸ்வீட்ஸ் வரிசையில் நான் வந்து சாஃப்ட் மைசூர் பாக் தான் செஞ்சு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். சாஃப்ட் மைசூர் பாக் நான் எப்படி செஞ்சேன்னா, ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் கடலை மாவுக்கு ஒன் ஒன்றரை கப்பு சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் அதிகம் தேவைப்பட்டால் நீங்கள் ரெண்டு கப்பு கூட எடுத்துக்கலாம். நான் ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். நெய்யை உருக்கி வச்சுருக்கேன். நெய்யை வந்து எடுத்து உருக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சாஃப்ட் மைசூர் பாக் செய்யறதுக்கு அடி கனமான ஒரு பாத்திரம் வேணும். நான்ஸ்டிக் இருந்தால் நான்ஸ்டிக்கில் கூட செய்யலாம். ஏன்னா கடலை மாவு வந்து சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால தான் அடி கனமான பாத்திரம் வேணுங்கிறது. இப்போ வந்து நான் வந்து கடாயில் வந்து கடலை மாவை போட்டு நல்லா வறுத்துக்க போகிறேன். கடலை மாவு வந்து ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வறுத்துக்கிடணும். அப்போ தான் அது வந்து நல்லாயிருக்கும். நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் நான் வந்து இந்த கடலை மாவை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு, எந்த பவுலில் நம்ம கடலை மாவு அளந்தோமோ அதே பவுலுக்கு நெய்யும் அளந்து வச்சுக்கணும். உருக்குன நெய்யை அளந்து வச்சு அந்த நெய்யை அந்த கடலை மாவில் ஊற்றி, விஸ்கு இருந்தால் விஸ்கு வச்சு, இல்லைன்னா ஸ்பூன் இருந்தால் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த கடலை மாவில் நெய் ஊற்றும் போதே கரெக்டாக தான் இருக்கும், கட்டி விழாது. இருந்தாலும் கட்டி விழாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மைசூர் பாக்கு தேவையான பாகு தான் எடுக்க போகிறோம். ஒன்றரை கப் சுகர் அளந்து எடுத்துருக்கோம்ல, அது கடாயில் போட்டு அதை அதை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இது காய்ச்சிக்கணும். இப்போ சுகர் வந்து நல்லா பொங்கி பாருங்கள், நல்லா கொதித்து பொங்கி வந்துட்டு இப்போ வந்து அது ஒன் ஒன்ஸ் ஒன் ஸ்ட்ரிங் பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதம் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணணும். வந்ததுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்சுருக்க நெய்யும் கடலை மாவும் கரைசலை அரிப்பு வச்சு அரிச்சிக்கோங்க. ஆனால் சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி அதில் வரும். அதனால் ஒரு தடவை அரித்து அதில் ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. கைவிடாமல் கிண்டணும் மைசூர் பாக்கு. அப்பப்போ நான் வந்து நெய் விட்டு கிண்டிக்கிட்டேன். மைசூர் பாக்கு முடிஞ்சு மைசூர் பாக்கு எந்த பாத்திரத்தில் நம்ம எடுப்போமோ அப்போ அந்த இந்த பிளேட்டில் நான் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன் நெய்யை வச்சு. இப்போ வந்து நான் வந்து கிண்டிகிட்டே இருந்தேன். ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு எனக்கு மைசூர் பாக்கு செய்கிறதுக்கு. நான் வந்து சிம்லேயே தான் வச்சு செஞ்சிட்ருந்தேன். ஆனால் அது அடி பிடிச்சிடக்கூடாதுன்னு ஒரு பயம்தான். நெய் நிறைய விட் விட்டுருக்கேன். இருந்தாலும் அடி பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் கிண்டிகிட்டே தான் இருந்தேன். சிம்மில் வச்சு செஞ்சிட்டே இருந்தேன். அப்பப்போ தேவையான அளவு நெய்யும் ஊற்றிக்கிட்டேன். இதை வந்து எப்போ எந்த பதத்தில் இறக்கணும்னா, சைடில் வந்து ஒயிட் கலரில் நுரைச்சிக்கிட்டு வருங்க. அப்போ அந்த பதத்தில் நம்ம ஸ்டாப் பண்ணி அந்த மைசூர் பாக்கு வந்து எந்த பிளேட்டோ பவுலோ இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுமோ போட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பீஸ் போட்டுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக சூப்பராக வந்திருக்கு நம்ம மைசூர் பாக்கு. சாஃப்ட் மைசூர் பாக்கு வாயில் வச்சோன்னே அப்படியே கரைஞ்சிட்டுங்க. ஸ்வீட்டும் கரெக்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அவ்வளோ சாஃப்ட்டு, தொட்டோன்னே அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. நல்லா இருந்தது. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy Deepavali. Take care. Bye.